வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம டயர் தாங்க. இவர் பேர் டயரு. ஆனால் இவர் பண்ணுற சேட்டையெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஒரு வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். பெருக்கி கொண்டே இருக்கிறாரு. ஆனால் பார்க்குறதுக்கு அப்பாவி மாதிரி தான் இருப்பார். இங்கே பாருங்கள், எட்டி பார்க்குறாரு. பண்ணுறது ஃபுல்லாக ஊழ கிசும்பு. ஆனால் நல்ல மனிதர் மாதிரி எல்லார்ட்டையும் வெகுளித்தனமாக பேசிக்கிட்டு இருப்பாப்புல. பக்கத்தில் ஒரு அம்மா கிட்ட அடுத்தவன் பேசுகிறத அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? இதாங்க இவருடைய நடிப்பு. எப்படிலாம் பேசுகிறாரு பாருங்க. பாருங்க, அவரை திட்டுறாப்புல. ஆனால் உண்மையிலே இவர் வந்து ரொம்ப ஒரு பாவமான மனிதர் தான். பார்க்குறதுக்கு பாவமாக இருந்தாலும் இவர் பண்ணுற சேட்டைகளும் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கார். ஆள் தாங்க சைஸு 6 அடி, ஆனால் உள்ளுக்குள்ளே 4 அடி பாருங்கள். அப்புறம் அவனை மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பேசுவார். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். இவர் வந்து வேறு யாரும் இல்லை, இவர் சாதாரண ஒரு மனிதர். இவர் வந்து ஒரு நைட்டில் ஒரு டீ கடை வச்சு ஃப்ளாஸ்கில் டீ போட்டுட்டு போய் அதில் வர்ற வருமானத்தை வச்சு அவங்க அம்மாவும் இவரும் வாடகை கொடுத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நான் இவரை பற்றி இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். என்னடா இவரை திட்டிக்கிட்டே போகிறாரு அப்படிலாம் நினைக்காதீங்க. நல்ல மனிதர் தான். இங்கே பாருங்கள், மழையில் கூட சும்மா இருக்க முடியாமல் பாருங்கள், அடுத்த கடைக்கு தாவிட்டு இருப்பாப்புல. இங்கே பாருங்கள், தாவ போகிறாரு பாருங்க இங்கேருந்து. இவருக்கும் அவருக்கும் அடிக்கடி தகராறு வரும். ஆனால் என்ன தகராறுன்னு தெரில. அதை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கேருந்து இங்கே தாவுறாரு. கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.